கனவு கண்ணி நடிகை ரேவதியினுடைய லேட்டஸ்ட் ஃபோட்டோ, அட ஆளே மாறிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி இப்போ ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா பேசிக்கிறாங்க. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ எயிட்டிஸ் காலகட்டத்தில் தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாக வலம் வந்தவங்க தான் நடிகை ரேவதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு பாரதி ராஜா இயக்கத்தில் வெளியான மண் வாசனை திரைப்படம் மூலியமாக நாயகியாக அறிமுகமானாங்க. நடித்த முதல் படத்திலேயே ஒரு மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்று சிறந்த நடிகைக்கான விருதையுமே பெற்றாங்க. அதுக்கப்புறமா ரேவதியினுடைய மார்க்கெட் உயர உயர அடுத்தடுத்து தமிழ், மலையாளம், தெலுங்கு, ஹிந்தி இந்த மாதிரி எல்லா மொழிகள்லையுமே பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த படங்களில் நடிச்சிட்டு வந்தாங்க. மௌனராகம், புன்னகை மன்னன், கிழக்கு வாசல், தேவர் மகன், மறுபடியும் அஞ்சலி, மகளிர் மட்டும் இந்த மாதிரி அவங்க தேர்ந்தெடுத்து நடித்த படங்கள் எல்லாமே அவங்களுடைய நடிப்பு திறமையை மக்களுக்கு எடுத்து காமிச்சுது. நடிகையாக மட்டும் இல்லாமல் இயக்குனராகவுமே வலம் வந்தாங்க. அந்த வகையில் இப்போது டிஸ்னி ப்ளஸ் ஹாட்ஸ்டார் தளத்தில் வெப்சீரிஸ் ஒன்றையுமே இயக்கிட்டு வராங்க. இந்த நிலையில் பிரபல சீரிய நடிகர் அரவிந்தோட நடிகர் ரேவதி பார்த்தீங்கன்னா ஒரு புகைப்படம் எடுத்திருக்கிறாங்க. இப்போ இந்த புகைப்படம் இணையத்தில் வெளியாகி வைரலாகிட்டு வருது. இந்த ஃபோட்டோவை பார்த்த ரசிகர்கள் எயிட்டிஸ்களினுடைய கனவு கண்ணி ரேவதி என்ன இப்படி ஆயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. Because அதில் அவங்களுடைய தலைமுடி எல்லாமே வெள்ளையாகி ஒரு வயதான தோற்றத்தில் இருக்கிறாங்க. ஸோ நம்ம பார்த்து ரசித்த நம்முடைய கனவு கண்ணி இப்படி ஆயிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி சில ரசிகர்கள் ஃபீலும் பண்ணுறாங்க. ஸோ எனவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.